ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் முருகா போற்றி. அத்தியாயம் தொடர்கிறது. தேவர்கள் பயம் நீக்க ஈஸ்வரன் தம்முடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு முன்போலே ஒரு முகத்தோடு காட்சி தந்தார். உலகெங்கும் பரவி வரும் 6 தீப்பொறிகளையும் தன் முன் வருமாறு பணித்தார். அவ்வாறே அவை வந்து சேர்ந்தன. ஈசன் வாயுவையும் அக்னியையும் அழைத்து இந்த பொறிகளை தாங்கிச் சென்று கங்கையில் விட்டு வாருங்கள், கங்கை அவற்றை சரவண பொய்கையில் கொண்டு சேர்த்து விடுவாள் என்றார். இருவரும் மெய் பதறியவர்களாய் ஈசனை பார்த்து, சர்வேஸ்வரா, தாங்களோ சர்வ சக்தியை உடையவர். உம்மிடமிருந்து தோன்றிய இப்பொறிகளை தாங்கிச் செல்லும் சக்தி எங்களுக்கு இல்லையே என்று பணிவுடன் தெரிவித்துக் கொண்டனர். அன்பர்களே, அஞ்ச வேண்டாம். தயங்காது இப்பொறிகளை தாங்கிச் செல்லுங்கள். இவற்றை தாங்கிச் செல்லும் அளவு சக்தி ஏற்படும்படி வரம் தந்தோம் என்றார் ஈசன். இருவரும் மறுபடி அவரை பணிந்து பலவாறு போற்றி பொறிகளை தாங்கிக் கொண்டு புறப்பட்டனர். தேவர்கள் தங்கள் பயம் நீங்கியதென்று நிம்மதியடைந்தனர். தேவர்களே, இப்பொறிகள் சரவண பொய்கையை அடைந்ததும் எனது புதல்வனாய் விளங்கும். அவனே அசுரர்களை மாய்ப்பான். இனி நீங்கள் அனைவரும் உங்கள் இருப்பிடத்திற்கு செல்லலாம் என்று ஈசன் தேவர்களுக்கு தெரிவித்தார். இறைவனிடம் விடைபெற்று புறப்பட்ட தேவர்கள் நேராக தங்கள் இருப்பிடத்திற்கு செல்லவில்லை. குமாரனுடைய திரு அவதாரத்தை காண வேண்டும் என்ற ஆவலோடு வாயுவையும் அக்னியையும் பின்தொடர்ந்து சென்றனர். முதலில் வாயுதேவன் தீப்பொறிகளை சுமந்து வந்தான். பின்னர் அதன் உஷ்ணத்தை தாங்க மாட்டாது அக்னியிடம் சேர்ப்பித்தான். அக்னி அவற்றை எடுத்துச் சென்று கங்கையில் விடுத்தான். தீப்பொறிகளின் உஷ்ணத்தால் கங்கை வற்றத் தொடங்கியது. இறைவன் திருக்கருணையால் அப்பொறிகள் தன்னால் சரவணப் பொய்கையில் சேர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று அறிந்ததும் அவள் விரைவிலேயே சரவணப் பொய்கையில் கொண்டு அவற்றை சேர்த்தாள். இறைவன் அருளால் சரவணப் பொய்கையில் உள்ள நீர் வற்றவில்லை. தேவர்கள் அப்பொய்கையை சூழ்ந்து கொண்டு இறைவனை துதித்தவாறு இருந்தார்கள். நீரிலே மிதந்து 6 பொறிகளும் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து ஜோதி பிளம்பாகியது. கண்ணை பறிக்கும் அந்த பிரகாசத்தினிடையே அருவமாயும் உருவமாயும் அனாதியாயும் ஒன்றாயும் பலவாயும் பரபிரம்மமாயும் நின்ற ஜோதி பிளம்பு ஓர் அழகிய திருவடிவை கொண்டது. 6 முகங்களோடும் 12 கரங்களோடும் காட்சி தந்த இறைவன் திருக்குமரனை கண்டபோதே தேவர்களுடைய பயங்கள் யாவும் நீங்கிவிட்டன போல தோன்றியது. தாமரை மலரிலே வீற்றிருக்கும் அந்த தெய்வ குழந்தையை இரு கைகளாலும் கூப்பி, பிரபோ, எங்களை காத்து ரட்சிக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். பரந்தாமன் கார்த்திகை பெண்களை அழைத்து பொய்கையில் தாமரை மலரின் மீது அமர்ந்திருக்கும் குழந்தையை பாலூட்டி வளர்க்குமாறு சொன்னார். கார்த்திகை பெண்கள் அறுவரும் ஆவலுடன் பொய்கைக்குள் இறங்கி மலரில் வீற்றிருந்த குழந்தையை தூக்க கைகளை நீட்டினர். ஒரு குழந்தை அறுவர் எவ்வாறு தூக்கி சீராட்டுவது தேவர் துயர் துடைக்க வந்த திருக்குமரன் அப்போதே தம்முடைய திருவிளையாடல்களை தொடங்கிவிட்டார். 6 முகங்களோடு வீற்றிருந்த குழந்தை 6 குழந்தைகளாகி அப்பெண்களை அடைந்தது. கார்த்திகை பெண்களிடம் பாலுண்டு வளர்ந்த குழந்தைகளின் திருவிளையாடல்களை எவ்வாறு வர்ணிப்பது? ஒரு குழந்தை புன்னகை செய்து கொண்டு முளைப்பால் உண்டு வந்தது. அவ்வமயம் இன்னொரு குழந்தை தாமரை மலரில் நித்திரையில் ஆழ்ந்திருந்தது. மற்றொரு குழந்தை அப்போதுதான் கண் விழித்து மழலை சொற்களை கூறி அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. ஒரு குழந்தை சிரித்துக் கொண்டிருக்க மற்றொரு குழந்தை அழுது கொண்டிருந்தது. ஒன்று மெல்ல தவழ்ந்து தவழ்ந்து செல்ல மற்றொன்று எழுந்து நிற்க முயற்சி செய்து கொண்டிருந்தது. ஒரு குழந்தை கரையின் படிகளில் அமர்ந்து கால்களை ஆட்டிக் கொண்டிருக்க இன்னொரு குழந்தை நீரில் இறங்கி தண்ணீரை இரு கைகளாலும் மகிழ்ச்சியுடன் அடித்துக் கொண்டிருந்தது. இவ்விதம் ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு விதமாக விளையாடி அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தின. குழந்தைகளின் அற்புத திருவிளையாடல்களைக் கண்ட கார்த்திகை பெண்கள் மனம் மகிழ்ந்தனர். தாங்கள் வழிபட்டு வரும் தெய்வமே அவ்வுரு கொண்டு வந்திருக்கிறது என்று அக்குழந்தையை போற்றித் தொழுதனர். சரவணப் பொய்கையில் திருக்குமரன் அவதரித்த நேரத்தில் சூரபத்மன், சிங்கமுகன் ஆகிய அசுரர்கள் எல்லாம் தீமை பயக்கும் கனவுகளைக் கண்டு திடுக்கிட்டு ஏதும் அறியாது குழம்பிக் கொண்டிருந்தனர். அத்தியாயம் முற்றும். நன்றி.